ஹலோ வீவர்ஸ், Nee Naan Kadhal next week new promo. இந்த இடத்துல வந்து ஒரு சாமியார் வராங்க ராகவோடைய வீட்டுக்கு. வந்ததுமே வந்து இங்கே உங்களோட வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்கலாம், குழப்பங்கள் நடக்கலான்றாங்க. ஆனால் அந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுறதே வந்து இந்த வீட்டுடைய மகாலட்சுமி தான் அப்படின்றலாம் சொல்கிறாங்க. உடனே வீட்டு பாட்டி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த சாமியார் கிட்ட போயிட்டு, என்ன சாமி சொல்கிறீங்க, எது எது சொன்னீங்களேன்னு வாங்க. ஆமாம், உங்கள் வீட்டில் ஒரு மகாலட்சுமி இருக்குன்றாங்க. உங்கள் வீட்டுக்கு புதுசாக ஒரு ஜோடி கல்யாணம் வந்திருக்குள்ள ரெண்டு பேர், அதில் ஒருத்தி அதில் வந்து அப்படின்ற ஒரு பொண்ணுன்னு வாங்க சாமின்றாங்க. அதுதான் தெரிஞ்சவன் தான் நான் சாமியார் அப்படின்றாங்க. சொல்லுங்க சாமி வேற அப்படின்றாங்க. அந்த பொண்ணால தான் உங்க பேரனுடைய உயிரே காப்பாற்றப்படுதுன்றாங்க. இந்த வீட்டுடைய மானமும் காப்பாற்றப்படுது. அந்த பொண்ணு என்னைக்கு இந்த வீட்டை விட்டு போறாளோ இந்த மகாலட்சுமி வீட்டை விட்டு போனதுக்கு சமம் அப்படின்றலாம் சித்தர் சொல்றாங்க. அதனால அந்த பொண்ணை எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்கோங்க. அதை விட்டுட்டு அந்த பொண்ணை வந்து வீட்டை விட்டு துரத்து நினைச்சீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த வீட்டுல சந்தோஷமே நிறைஞ்சிருக்காது அப்படின்ட்டுலாம் சித்தர் சொல்றாங்க. இதை கேட்ட உடனே பாட்டிக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. சரிங்க சாமி, இனி வந்து நாங்கள் சந்தோஷமா இருப்போம்லான்றாங்க. இனி இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது, இந்த பொண்ணு இருக்கிற வரைக்கும் இந்த இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் வராதுன்ட்டு சித்தர் சொல்லிட்டு போறாங்க. பாட்டி இதை கேட்டதுமே ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. வீட்டில் எல்லாரும் முன்னாடி வந்து அபி இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு ஒரு சாமியார் சொல்லிட்டு போனாங்கன்னு உடனே சொல்றாங்க. கேட்ட உடனே எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க.